சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அமராவதி புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ இராஜராஜன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் 2025 ஆம் ஆண்டு புதிதாக சேர்ந்துள்ள முதலாம் ஆண்டு மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு.
And faculty members, heads of the departments, and my dear students. வருகை தந்திருக்கிற பெற்றோர்களே, பத்திரிகை நண்பர்களே, கல்லூரியில் முதல் நாள் அடியெடுத்து வைத்திருக்கிற மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக வருடா வருடம், அதாவது கல்லூரி ஆரம்பித்ததிலிருந்து தொடர்ந்து 16 ஆண்டுகளாக கல்லூரியினுடைய தொடக்க விழாவுக்கு வருகை தந்து ஆரம்பித்து வைத்துக் கொண்டிருக்கிற அருமை நண்பர் திரு தங்கமூர்த்தி அவர்கள் ஒரு மிகச்சிறந்த கவிஞர். கவிஞர் என்றால் மிகச்சிறந்த கவிஞர்களான அப்துல் ரகுமான், மேத்தா, கவிஞர் வைரமுத்து போன்றவர்களெல்லாம் பாராட்டுகிற அளவிற்கு மிகச்சிறந்த கவிஞர். இலக்கிய உலகில் உச்சத்தை தொட்டவர். சாகித்ய அகாடமியினுடைய ஆலோசனை குழு உறுப்பினராக இருந்தவர். 10க்கு மேற்பட்ட புத்தகங்களை எழுதி வெளியிட்டிருப்பவர். அவர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிற என்னுடைய அருமை மாணவர் திரு சிகரம் சதீஷ்குமார் அவர்களை கல்லூரியின் சார்பாக மீண்டும் வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து வருகை தந்திருக்கிற சகோதரர் ஐயாவு திரு காசிநாதன் அவர்கள் உட்பட வருகை தந்திருக்கிற பெற்றோர்கள் அனைவரையும் மீண்டும் கல்லூரியின் சார்பாக வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பாடத்தை தெரிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் மாணவர்களை வேலைக்கு அனுப்புவதற்கு, வேலையில் அவர்கள் எங்கு சென்றாலும் சேரக்கூடிய வகையில் அவர்களை பயிற்றுவிப்பதற்காக தேவைப்படுகின்ற கல்வி கூறிக்கொள்கிறேன். இந்த கல்லூரியினுடைய சிறப்புகளை பற்றி டீன் அவர்கள் மிக அருமையாக சொன்னார்கள். இந்த கல்லூரியில் படித்த மாணவர்கள் இதுவரை 16 மாணவர்கள் மீது தனி அக்கறை நாங்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் மீது அக்கறையோடு அவர்களை தேர்வு பெறச் செய்து வேலை வாங்கி கொடுப்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பொறியியல் துறையில் நிறைய பேர் சொல்வார்கள், வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்வார்கள். அது முற்றிலும் தவறு. நிறைய வேலை வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. இப்பொழுது அந்த மெட்ரோ துறையில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி என்று சொல்கிறார்கள், அதில் நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடுகளில் இந்திய பொறியாளர்கள் தான் அவர்கள் விரும்புகிறார்கள். எந்த நாட்டை எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவில் இருந்து வருகிற கம்ப்யூட்டர் இன்ஜினியர், இந்தியாவில் இருந்து வருகிற மெக்கானிக்கல் துறையைச் சேர்ந்த, சிவில் துறையைச் சேர்ந்த, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் துறையைச் சேர்ந்த எல்லா துறையிலும் சேர்ந்த மாணவர்களைத்தான், இன்ஜினியர்களைத்தான் வெளிநாடுகளில் விரும்புகிறார்கள். என்ன என்றால் அந்த துறையில் நாம் நல்ல தகுதி உள்ளவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த துறையாக இருந்தாலும் சரி. ஒரு சில பேர் நினைக்கலாம், கம்ப்யூட்டர் எலக்ட்ரானிக்ஸில் சேர்ந்திருக்கேன், எலக்ட்ரானிக்ஸில் கிடைக்கல, மெக்கானிக்கல், எந்த துறையை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டும். அந்த ஏனென்றால் இப்பொழுது
பயிற்றுவித்து அது மட்டுமல்லாமல் இப்பொழுது யாருக்கு வேலை கிடைக்கிறது என்றால், ஒரு துறையில் மட்டும் அறிவு உள்ளவர்கள், நாலேஜ் உள்ளவர்கள் வேலைக்கு செல்வது கடினம். இப்போ கம்ப்யூட்டர் துறையில் இருந்துக்கிட்டு மெக்கானிக்கலையும் தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக வேலைக்கு போகலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு துறையில் உள்ளவர்கள் இன்னொரு துறையை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இப்பொழுது இருக்கிறது. இன்டர் டிசிப்ளினரி எஜுகேஷன் என்று சொல்வார்கள். அது நம்முடைய கல்லூரியில் அதுபோன்று 32 டிப்ளமோ மற்றும் சர்டிபிகேட்டுகள் கோர்ஸ் நடத்தப்படுகிறது. ஆகவே அதை படித்தவர்கள் நிச்சயமாக வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே நீங்கள் படித்து முடித்து வேலைக்கு செல்வது என்பது மிகவும் எளிதான காரியம், ப்ரொவைடட் நீங்கள் ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். டீன் அவர்கள் சொன்னது போல பெற்றோர்கள் மாணவர்கள் உங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று தொடர்ந்து கல்லூரிக்கு வந்து அல்லது ஆசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கல்லூரிக்கு வருகிறேன் என்று சொல்லிக்கொண்டு புறப்படுகிற ஒரு மாணவன் கல்லூரிக்கு வராமலேயே பல நாட்கள் இருந்திருக்கிறார். அதையெல்லாம் நாங்கள் கண்டுபிடித்து பெற்றோர்.